பேருந்துல பயணம் செஞ்ச பெண்ணுக்கு திடீர்னு கடவுளா மாறி இருக்காங்க பேருந்து ஓட்டுநரும் நடத்துனரும். திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்ட பெண் பயணிய காப்பாற்றிருக்காங்க இவங்க ரெண்டு பேரும். இது தொடர்பான வீடியோ வெளியாகி வைரல் ஆயிட்டு வருது. கேரள மாநிலம் பாலக்காட்டுல பயணிகள் பேருந்து ஒண்ணு போயிட்டு இருந்திருக்கு. அந்த பேருந்துல கூட்டம் அதிகமா இருந்த நிலையில அதுல பயணிச்ச பெண் பயணி ஒருத்தங்களுக்கு திடீர்னு உடல்நலக்குறைவு ஏற்பட்டதா கூறப்படுது. இத பார்த்த அங்கிருந்த சக பயணிகள் பதறி போயிருந்திருக்காங்க. கொஞ்சம் கூட தாமதிக்காம உடனே சுதாரிச்சு பேருந்து ஓட்டுநரும் நடத்துனரும் உடனடியா இந்த பெண்ணுக்கு அவசர சிகிச்சை தேவைப்படுது அப்படின்றத உணர்ந்து சீக்கிரமா வண்டிய மருத்துவமனைக்கு கொண்டு போயிருந்திருக்காங்க. கூட இருக்க பயணிகளும் இதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்ததால உடனடியா பேருந்தானது மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்க அந்த பெண்ணுக்கு உரிய சிகிச்சை அளிக்கப்பட்டதா கூறப்படுது. இப்படி துரிதமா செயல்பட்டதால பெண்ணுடைய உயிர் காப்பாற்றப்பட்டதா கூறப்படுது. பேருந்து ஓட்டுநரும் நடத்துனரும் மட்டும் இல்லாம சக பயணிகளும் உடனிருந்து தங்களுடைய வேலை பாதிக்கப்படும் அப்படின்றதெல்லாம் யோசிக்காம அந்த பெண்ணுடைய உயிரை காப்பாற்றணும் அப்படின்ற நல் எண்ணத்தோட இவங்க எல்லாருமே செயல்பட்டதாலதான் இந்த பெண்ணுடைய உயிர் இப்போ பத்திரமா காப்பாற்றப்பட்டிருக்கு. பேருந்துல பெண் இப்படி உடல்நலக்குறைவு ஏற்பட்டு பாதிக்கப்படக்கூடிய பதபதைக்க வைக்கக்கூடிய வீடியோவானது வெளியாகி வைரல் ஆயிட்டு வருது. இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு Citifox சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.